Welcome to mithra SMD channel. நம்ம இன்றைக்கி நிறைய விசேஷ வீட்டில் காசி அல்வா சாப்பிட்ருப்போங்க. அதே நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்க போதுங்க. நீங்கள் சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து இதில் நான் நிறைய கொடுத்துருக்கேன் அல்வாவுக்கு. மறக்காமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
இதுக்கு நான் 2 கிலோ அளவுக்கு வந்து காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி வந்து காய் சீவதில் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு காட்டன் டவலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரையாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், தண்ணி நமக்கு யூஸ் ஆகுங்க. இந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி ரொம்பவே யூஸ் ஆகும்.
எனக்கு வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்து இந்த ரோல் வந்திருக்குங்க. ட்ரையாக நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டேன். தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை ஊற்றி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இதில் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை எல்லாமே வந்து ஒன்றா வச்சுருக்கேங்க. நெய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நெய் பாருங்கள், இந்த கிண்ணத்தில் தான் எடுத்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருக்குங்க. இது வந்து ஊத்துக்குளி நெய், நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இங்கே வந்து எங்களுக்கு மயிலாப்பூரில் கிடைக்குங்க அந்த நெய். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நான் வந்து பூஜைக்கு இந்த நெய் தான் யூஸ் பண்ணுறேன், சமையலுக்கு இந்த நெய் தான் யூஸ் பண்ணுறேங்க. நல்லாவே வந்து நான் வந்து ஒரு 2-3 வருஷமாக வாங்கிட்டுருக்கேன். இந்த நெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து நெய் ஊற்றிட்டு இதை வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையுமே வந்து வறுத்துக்கலாம். பாதி நெய் தான் ஊற்றிருக்கேன், பாதி நெய் வந்து வச்சுருக்கேங்க. லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதுங்க. லைட்டாக கோல்டன் கலர் வந்த அளவுக்கு வறுத்தா போதும் ஓரளவுக்கு. நிறைய குழந்தைங்க வந்து நட்ஸே சாப்பிட்றது இல்லைங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டில் நம்ம நிறைய நட்ஸ் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து திருவண பூசணிக்காய் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நெய்யில் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்குறப்ப இந்த இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அல்வா சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். நிமிஷத்துக்கு நெய்யிலே நல்லா வந்து வதக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம பூசணிக்காய் பிழிஞ்சு வச்சு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாங்க, அப்படியே குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இது வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இந்த தண்ணியிலே வந்து குக்காகி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
தண்ணி பாருங்கள், நமக்கு நல்லா வந்து ட்ரையாக இல்லாமல் இருக்குது. நல்லா வந்து சுருண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து எனக்கு பூசணிக்காய் இருந்துச்சு இல்லைங்களா, நான் வந்து அரை கப்புக்கு மேலால் எடுத்திருக்கேன் சுகரு. ஏன்னா ஒரு கப்பு சேர்த்தோம் அப்படின்னா சுகர் வந்து அதிகமாக ரொம்ப வந்து இனிப்பு திகட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து கரெக்டான அளவாக இருக்குங்க இந்த இனிப்பு. இப்போ அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நமக்கு சர்க்கரை சேர்க்குறப்ப நல்லா வந்து இலகும். பூசணிக்காய் நல்லா வந்து சுகரில் வெந்து வந்திருக்கு. இந்த டயத்தில் வந்து நம்ம ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்புங்க சேர்த்துக்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். உப்பு சேர்க்குறப்ப நமக்கு நல்ல ஸ்வீட் கிடைக்குங்க. எப்போவுமே எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்வீட்டோட ஸ்வீட்டு தனி ஸ்வீட்டாக இருக்குங்க. என்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லைங்க, ஃபுட் கலரும் சேர்த்துக்க கூடாது, உடம்புக்கு ரொம்பவே. இந்த காயில் இருந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதை லைட்டாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துக்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதுங்க. கலர் பாருங்கள், நம்ம குங்குமப்பூ சேர்த்த மாதிரியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாம் பிஸ்தா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. நல்லா நமக்கு காசி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த அல்வா பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.